அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க உதவக்கூடிய தீபம் ஏற்றும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இதுவரை எந்த விதமான சுபகாரியங்களும் வீட்டில் நடைபெறாமல் இருப்பது, சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யும் பொழுது அவை தடைபடுவது, திருமணம், குழந்தை பேறு, புதிதாக வீடு கட்டுதல், இதுபோன்ற எந்த விதமான சுபகாரியமும் உங்களுக்கு உங்கள் விருப்பப்படி நடக்கவில்லையா? அப்படியென்றால் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வீட்டில் நடக்க வேண்டிய மங்களகரமான காரியங்கள் எதுவுமே நடக்காமல் இருக்கிறதே என்று கவலைப்படுபவராக நீங்கள் இருந்தால் இந்த முறையில் தீபம் ஏற்றினால் போதும், உங்கள் கவலைகள் மறைந்து வீட்டில் சுப மங்கள காரியங்கள் சீக்கிரமாக நடக்க ஆரம்பித்துவிடும். இது முழுக்க முழுக்க நல்ல விதமான மங்களகரமான காரியங்கள் நடப்பதற்கு உதவக்கூடிய முறை என்பதனால் இதை செய்யக்கூடிய நபர்கள் பௌர்ணமி நாட்களில் செய்தால் முழு பலனும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நாம் சகல சுபகாரியங்களுக்கு உதவக்கூடிய பதினெட்டு வகையான மூலிகைகளை சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெயில் நாற்பத்தெட்டு நாட்கள் ஊற வைத்து அதனுடன் வேறு சில மங்களகரமான பொருட்களையும் கலந்து உங்களுக்கு தீபம் ஏற்றும் எண்ணெயாக தேவைப்படும் நபர்களுக்கு கொடுக்கின்றோம். இந்த மூலிகைகள் கலந்த தீபம் ஏற்றும் எண்ணெயை நீங்கள் வாங்கி புதிய மண் அகல் விளக்கில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி பௌர்ணமி நாட்களில் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு வீட்டில் நடக்காமல் தடைபட்டிருக்கக்கூடிய மங்களகரமான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நடக்க ஆரம்பித்துவிடும். நாம் கொடுக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது சுத்தமான தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரியில் மட்டுமே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றுபவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களாகவோ அல்லது பெண் குழந்தைகளாகவோ இருந்தால் உங்களுடைய விரு உங்களுடைய விருப்பமானது வெகு சீக்கிரமாக ஈடேறும். இந்த சுப மங்கள காரியங்கள் நடக்க உதவக்கூடிய தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றும் பொழுது இதனுடன் நீங்கள் சேர்க்க வேண்டிய ஒரு பொருளும் இருக்கின்றது. அதை பிறருக்கு தெரியாமல் ரகசியமாக இந்த தீபம் ஏற்றும் பொழுது கலந்து ஏற்ற வேண்டும். இது ஒரு ரகசிய முறை என்பதனால் அந்த பொருள் என்ன என்பதை நாம் இந்த காணொளியில் பதிவேற்றம் செய்யவில்லை. சுபகாரியங்கள் எதுவும் நடக்காமல் தடைபட்டு இருப்பதாக வருத்தப்படக்கூடிய நபர்களாக இருந்தால், உங்கள் வீட்டிலும் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நம்மிடம் கிடைக்கக்கூடிய இந்த தீப எண்ணெயை உங்களுக்கு தேவையான குறைந்த அளவில் கூட வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.